ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷனை பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே சூப்பரான அழகான சாரி கலெக்ஷனாக வந்திருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக வெறும் 107 ரூபாய்க்கு சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்திருக்கு. அந்த சாரி கலெக்ஷன்லாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கிது. அதுதான் பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரிய முடி எல்லாத்துக்கும் வாங்கலாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிஸ் எல்லாம் சூப்பரான கலெக்ஷனாக இருக்குது. வந்து ஷாப்பிங் பண்ணி பார்த்து சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்க 20%லேருந்து 50% முடிய தள்ளுபடி உள்ள சேலைகள், டிஸ்கவுண்ட் சாரீஸ் தான். இந்த செக்ஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கு 153 உள்ள சாரீஸ் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 107க்கு கிடைக்குது. சொல்லப்போனால் 153 ரூபா சேலை வந்து 107 ரூபாய் கொடுக்குறாங்க. இதெல்லாமே ஃபேன்சி காட்டன் தான், சூப்பராக இருக்குது. அதனால் ஒர்க் வச்சது, எம்ப்ராய்டிங் பண்ணது, ஸ்டோன் வச்சது எல்லாம் மிக்ஸு. நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி தான் சாரி போனோம்னா எடுத்து பார்க்கணும், அப்போ தான் தெரியும் அதோட உண்மையான ரேட் என்ன சொல்லி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கெல்லாம் கட்டிட்டு போவாங்க சேப்பு கலர் சாரி கோயிலுக்குன்னு சொல்லி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 209. இப்போ பார்க்குற சாரீஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 107 ரூபாலேருந்து 207 ரூபாலேருந்து எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்குற சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்க மல்டி கலரில் இருக்குது. ரேட்டு பார்த்தா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. 185 தாங்க. வெறும் 185 வந்து பார்த்தா பெட்ஷீட்டு மாடல் மாதிரி இருக்கான்னு சொல்லுவீங்க. அழகாக இருந்துச்சு கலர் பார்க்குறதுக்கு. ஒரு பக்கம் சுங்கம் வச்சுருப்பாங்க. இது எல்லாமே ஃபேன்சி காட்டன் தான், அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். இதெல்லாம் எப்பயுமே எடுத்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்கும். காட்டன் சாரி கலெக்ஷனில் வேறு லெவல் சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு 350. அந்த ஆலிவ் க்ரீன் மாதிரி போட்டிருக்காங்களே, அதுலேயே கொஞ்சம் காப்பி கலர் கலந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 350 ரூபா. இப்போ நான் சொல்கிற சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க டிஸ்கவுண்ட் போக நமக்கு என்ன ரேட்டு கிடைக்குதோ அந்த ரேட்டு தான் இப்போ நான் சொல்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது கலர்ஸ் எல்லாம். எப்பயும் சொன்ன மாதிரி தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணனாலும் பொங்கல்னாலும் சொல்லி இப்போ ஆடி வரப்போது ஆடிக்குள்ளே வேறு லெவலில் கலெக்ஷன் வரும். அதையும் ஷூட் பண்ணுறதுக்காக இப்போ பார்த்தது 384 ரூபா அந்த காட்டன் சாரி. ஆடிக்கு இப்போ போயிருக்காங்க எடுக்கிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா 231 தான். அழகாக இருக்குது. இந்த மாதிரி சாரியெல்லாம் நீங்கள் கட்டினீங்கன்னாக்கு நல்லா ஹைட்டாக இருப்பீங்க, அழகாகவும் தெரிவிங்க. இதில் எனி கலர் ப்ளவுஸ் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். சிம்பிளாக உற்புறம் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா 326 இந்த சாரி. எல்லோலே க்ரோம் எல்லாம் கலந்துருக்கும். 326 ரூபா. நான் கட்டியிருக்க சாரியில் வந்து இங்கே நம்ம ஏகே அகமதில் எடுத்தது தான். அந்த சாரியில் வீடியோவில் போட்டிருப்போம். அதை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி போட்டு வந்து கட்டுவோம். கலர் பேட் ஆகாது, சுருங்காது, நல்லா இருக்கும் சொல்லிட்டு. இது வேறு லெவலுங்க. இந்த பேரட் க்ரீனு 370. பாருங்களேன், பூரா எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க இடைக்கிடைக்கு. அண்டு அந்த குமிழ் மாதிரி கோல்டன் கலர் இருக்கும், சைனிங்க்கு அது எம்ப்ராய்டிங் பண்ணி உள்ள ஒரு டிசைனு வேறு லெவல்ஸ்லாம். அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். ஒன் சைடு சுங்கம், ஒரு சைடு நீங்கள் வந்து முந்தி அடித்தா போதும். ரொம்ப அழகாக இருக்கும். 370 அது ரேட்டே. சூப்பரான கலெக்ஷனுங்க இன்றைக்கி.
அந்த க்ரீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 370லேயே பிங்க் இருக்குது. ரொம்ப அழகாக இருந்துச்சு, கலர்ஸு சூப்பராக இருந்துச்சு. இது நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்டா கலர் மாதிரி போட்டிருந்தாங்க, 390. அதில் இடைக்கிடைக்கு பார்த்தீங்கன்னா டார்க்கில் கொடுத்துருந்தாங்க அஜந்தா ப்ளூ பார்த்தீங்களா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்டு 20% 50% உள்ளது. நம்ம சொல்ல ரொம்ப கம்மியாக அவங்க போட்டுக்கிற ரேட் சொல்கிறோம். இது 382. இது மிளகாப்பழ கலர் மாதிரி இருக்கும். குட்டி குட்டியாக டிசைன் போட்டிருப்பாங்க. வெண்டிக்காய் இருக்குது பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்டி போட்டிருந்தாங்க. 382 ரூபா அதோட ரேட்டு. இது ஃபுல்லாக இந்த ரெண்டு ரூபா பார்த்தீங்கன்னா ஆஃபர் தான் உங்களுக்கு. இங்கிட்டு போட்டிருக்காங்க பாருங்கள், 20%லேருந்து 50% முடி. இந்த பக்கம் நீங்கள் ஸ்டார்டிங்கில் போனோன்னே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் கலெக்ஷனு, வாவுன்னு சொல்லலாம். இது நீங்கள் ரேட்டு கேட்டால் ஷாக்காயிருங்க. 578 ருபீஸ். என் பொண்ணு மம்மி அப்படி என்ன இதில் இருக்கு? ஆமாடா உண்மைக்கு இருக்கட்டும் சொன்னேன், வாடா பக்கத்தில் சொன்னேன். இது ரேட்டு ஆக்சுவலி ரேட்டு பார்த்தீங்கன்னா 964, ஆனால் 578 கொடுக்குறாங்க. பார்ட்ரு பாருங்கள், பட்டுச்சில மாதிரி அவ்வளோ ஹைட்டான பார்ட்ரு. ஐஸ் ஏசி போட்டிருக்காங்க, அதனால சில்லுன்னு இருக்கு மேடம் சொன்னேன். யாரும் கமெண்ட்ஸில் சொல்லிடாதீங்க. அந்த அளவுக்கு ஐஸாக இருக்குங்க, சில்லுன்னு இருக்குது. அவ்வளோ ஒரு கூலிங் சாரி, அவ்வளோ அழகாக இருக்குது. அதனால தான் ரேட்டு பார்த்தீங்கன்னா 578 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. டிஸ்கவுண்ட் போக இந்த ரேட்டுனா பாருங்கள், அப்போ எவ்வளோ காஸ்ட்லியான சாரி அதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக கூலிங்காக இருந்துச்சு, ஜில்லுன்னு இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு சாரி இருந்துச்சு அந்த மாதிரி ஹை ரேஞ்சில். இதுவும் பார்த்தீங்கன்னா 564. இது என்ன மம்மி ஜாமான், இதுவும் அப்படி தானே கூலிங்காக இருக்குன்ட்டு. இது தொட்டு பார்த்தா தெரியும் மெட்டீரியல் சொல்லுமா. அந்த மாதிரி நம்ம அதர் ஷாப்போட மதுரையில் சொல்லியிருக்கோம் கம்பேர் பண்ணுறப்ப நம்ம ஏகே அகமது பெஸ்ட்டுன்னு. ஏன்னா மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குற ரெட்டு கலர் சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கு 430, 430 ரூபா போட்டிருக்காங்க. நல்ல அழகான ரெட்டுங்க. ரெட்டில் வந்து ஒரு ஆஃப் ஒயிட் மாதிரி க்ரீம் மாதிரி கலந்த ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. என் பொண்ணுக்கு ஃபோன் வந்துச்சு, கொரியர் வந்திருக்குன்னு சொல்லி. அதனால் சரின்னு சொல்லிட்டு நானாக எடுத்தேன். எடுத்துகிட்டு என் ஹஸ்பண்டு கார் பார்க்கிங் பண்ண போனவர் வரவே இல்லை, டைம் ஆயிடுச்சு, அதை கூட எடுப்பேன்னு சொல்லிட்டு நாங்களாம் எடுத்துகிட்டு இருந்தோம். நேற்று ரொம்ப கூட்டங்க மதுரையில், சண்டேல பயங்கர கூட்டம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு 443, 443 ரூபா. இந்த டிஜிட்டல் பிரிண்ட்டு சொல்லி போடுவோம்ல அந்த மாதிரி இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அப்புறம் double shading triple shading colour நல்லா இருந்துச்சு. ரெயின்போ மாதிரி கலர் பார்க்கறதுக்கே ஷேடும் நல்லா அழகாக இருந்துச்சு. சரி நம்மளாம் வச்சு எடுப்போம் அதை முடியும் சொல்லிவிட்டு நானாக வச்சு மேலே வச்சு வச்சு சாரியெல்லாம் ஒன்று ஒன்றா ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப அழகான கலெக்ஷனுங்க, நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஆடிக்கு நிறைய கலெக்ஷன் வரும். எடுத்துகிட்டு வந்து நான் ஷூட் பண்ணி காட்டேன், உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் நேற்று ஷூட் பண்ணது. சண்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இது இப்போ பார்த்தது 340 தான் அதோட ரேட்டு. அதுலேயே கலர்ஸ் இருந்துச்சு உங்களுக்கு. க்ரீன் கலர் இருந்துச்சு, இந்த ரெட்டு இருந்துச்சு. நல்லாயிருக்கு. ஆல்ரெடி நம்ம சொல்லிருக்கோம், இந்த மாதிரி சாரீஸ்லாம் கட்டினீங்கன்னா நல்லா ஹைட்டாக இருக்கும், சிம்பிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் பார்க்குறது எல்லாமே.
அந்த பிக் பார்டர் வச்ச அந்த சாரீலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஹைட்டாக இருக்கும் கட்டணும்னு சொல்லுவேன். நம்ம ஹைட்டுக்கு வந்து நம்மளும் என்ன ஹைட்டாக கட்டணும்னா ப்ளெயினாக போட்டுட்டு இது வந்து 985 இப்போ பார்த்தது. இப்போ நம்ம வந்து நம்மளை ஹைட்டாக கட்டணும், பிளெயின் சாரீ சிம்பிளாக ஒரு பார்டர், அங்கங்கே ஒரு பொட்டு, அங்கங்கே ஒரு டிசைன் சின்னதாக போட்ட மாதிரி கட்டலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 445 தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் மல்டி கலர்ஸ் தான் உள்ளே கிடக்கிறதெல்லாம். இது அந்த பட்டி சாரி, மடிப்பு சாரின்னு சொல்லி சொல்ல, மடிப்பு பட்டுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சாரீஸ் இதெல்லாம் 445 ரூபாய் இந்த சாரியெல்லாம். அவ்வளோ அழகாக சிம்பிளாக நீட்டாக இருக்குங்க. கட்டினீங்க ரொம்ப அழகாக இருக்கும். ஆல்ரெடி எப்பயும் சொல்கிறத பெண்கள்னாலே ரொம்ப அழகு சொல்ல, அந்த சாரியெல்லாம் கட்டிட்ட வேறு லெவல். இப்போ பார்க்குற க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா 373 டார்க் க்ரீனில் போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு கோல்டன் கலர் ப்ளவுஸ் போடலாம். ஆனால் நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அந்த வித் ப்ளவுஸ் இருக்குது. ஏ சூப்பராக இருக்கா? இது எப்பயும் காமனாக இருக்க colour combination. 493 pink with green. இதெல்லாம் மடிப்பு பட்டு வந்துச்சுல, அதுதான். நம்ம இங்கே பட்டெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஹோல்சேல் ரேட்னாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு தான் இருக்கும். நம்ம டைரெக்டாக போய் தான் வாங்கணும். என்றைக்கு உங்களுக்கு லீவாக அன்னைக்கு போய் வாங்குங்க. இது 400. இது green with pink 400 rupees. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இன்னும் வேறு லெவலில் கலெக்ஷன்லாம் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் கலெக்ஷன் போய் அசந்து போயிருப்பீங்க. யார் யார் இதை பார்த்துட்டு வாங்க போகிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ் தெரிய பண்ணுங்கள். வாங்கிட்டு வந்தவங்களும் தெரியப்படுத்துங்க. ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்த எல்லா வியூவர்ஸ்க்கும் ஒரு thanks guys. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு 107 ரூபா தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே ஹேங்கரில் இருந்துச்சு, எடுத்துகிட்டு வந்து நாங்கள் சரி விரித்து பார்க்கலாம் சொல்லிட்டு 107 ரூபா தான். 153 ரூபா சேலை வந்து பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு 107 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு, சூப்பராக இருந்துச்சு. வேறு லெவல்னு சொல்லலாம். இந்த க்ரீன் கலர் சாரீ வந்து ஃபேன்சி காட்டன் தான். அதில் பார்த்தீங்கன்னா இலை மாதிரி ஃபெத்தர் மாதிரி போட்டிருக்கும், இந்த கோழி இறகு மாதிரி போட்டிருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக மல்டி கலரில் இருக்கும். பார்டர் சூப்பராக இருக்கும். எனி கலர், நீங்கள் எந்த கலர் ப்ளவுஸ் போட்டாலும் இதுக்கு சூட் ஆகும். இது பிளெயினில் க்ரீனில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு நம்ம சொன்ன மாதிரி வெறும் 107 ரூபாய்க்கு ஃபேன்சி காட்டன் சாரீ கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் ஆல்ரெடி நான் க்ரீன் நிறைய வச்சுருக்கேன் பார்த்தீங்க. எனி க்ரீன் ப்ளவுஸ் போட்டுக்கலாம். இல்லை ரெட்டு கலரில் மல்டி கலரில் வச்சுருக்கேன் பார்த்தீங்க ப்ளவுஸ், அது கூட போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வந்து எந்த கலர் போட்டு நம்மளோட கலராக காட்டுதோ அந்த மாதிரி ப்ளவுஸ் நம்ம போட்டுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்லாம் நீங்கள் வாங்கி கட்டி பார்த்தீங்கன்னா வேறு எந்த கடைக்கும் போக மாட்டீங்க. இந்த கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொல்லி எப்பயும் சொல்கிறது தான், மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான சாரீ கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம், வாங்கிட்டே இருக்கலாம். Bye guys.